தங்கம் சவரன் விலை இதுவரை இல்லாத அளவுக்கு ஒரே நாளில் நான்காயிரத்து நூற்று இருபது ரூபாய் அதிகரித்து ஒரு லட்சத்து பதினைந்தாயிரத்து முன்னூற்று இருபது ரூபாய் என.
வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த வாரத்தில் ஒவ்வொரு நாளும் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் புதிய புதிய வரலாற்று உச்சங்களை தொடர்றது மட்டும் இல்லாமல் அதிர்ச்சி அளிக்கும் விதமாக பெரிய பெரிய ஏற்றங்களை பெற்று வருது. இது நடுத்தர மக்களுக்கு தங்கம் வாங்குவது ஒரு கனவாக மாற்றிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் முந்நூற்றி நாற்பத்தி ஐந்து ரூபாய் பத்து பைசாவும் ஒரு கிலோ மூன்று லட்சத்து நாற்பத்தி ஐந்தாயிரத்து நூறு ரூபாவாக காணப்படுது. முழுசா ஒரு வாரம் கூட முடியல. இந்த வாரத்தில் இதுவரை பார்த்தீங்கன்னா வெள்ளியோட விலை முப்பத்தி ஐந்தாயிரத்து நூறு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான உச்சக்கட்ட ஏற்றத்தில் காணப்படுது. இதே வேளை வந்து பார்த்தீங்கன்னா உலக சந்தையில தங்கத்தோட விலையும் சரி வெள்ளியோட விலையும் தொடர்ந்து அதிரடியான ஏற்றங்களை பெற்றுக்கொண்டே வருது. எங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து தங்கத்தோட விலை உலக சந்தையில ஒரு அவுன்ஸ் ஐயாயிரம் டாலர் தொற்றுமோ அப்படிங்கிற அபாயம் நீடிக்கிற வேளை புவிசார் அரசியல் காரணமும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ச்சியாக உச்சங்களை மட்டுமே பெற்று வருது. இருபத்தி நான்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் பதினைந்தாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஏழாவும் சவரன் விலை ஒரு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரத்து எட்நூத்தி பதினாறாவும் அரை பவுன் அறுபதாயிரத்து தொள்ளாயிரத்தி எட்டு ரூபாவாக காணப்படுது. இதுவரை பார்த்தீங்கன்னா இந்த வாரத்துல மட்டும் ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்தி இருபது ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்துல காணப்படுது. ஒரு வாரம் கூட முடியல, அதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு உச்சத்தை தொற்றிருக்கு. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இந்த இருபத்தி நான்கு தங்கத்தோட விலையும் இதுவரை இந்த வாரத்துல ஏற்றத்தின் வேகம் தாக்கமே அதிகமா இருக்க வாய்ப்புகள் இருக்கு. இது அதிகபட்சமா இதே வேகத்துல உயர்றப்போ ஒரு லட்சத்து முப்பதாயிரம் ஏற்றம்ங்கிறப்பையும் சரிவுங்கிறப்போ ஒரு லட்சத்து இருபத்தி ஓராயிரம் இருபத்தி ரெண்டாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்கல. இருபத்தி ரெண்டுக்கு தங்கம் ஒரு கிராம் பதினான்காயிரத்து நானூத்தி பதினாறு அப்படிங்கிற புதிய உச்சகட்ட விலையில காணப்படுது. சவரன் விலை வந்து பார்த்தீங்கன்னா பேரதிர்ச்சி குலுங்கும் விதமா நம்மளுக்கு வந்து ஒரு லட்சத்து பதினைந்தாயிரத்து முன்னூத்தி இருபத்தெட்டாவும் அரை பவுன் ஐம்பத்தி ஏழாயிரத்து அறுநூத்தி அறுபத்தி நான்கு ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில இந்த ஏற்றத்திற்கு ஒரு முடிவு வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் பண்ணுங்க. அது மட்டும் தான் நடக்க மாட்டேங்குது. இந்த வாரத்தில் இதுவரை நம்மளுக்கு என்ன இருக்குன்னா ஒன்பதாயிரத்தி எண்பத்தி எட்டு ரூபாய் அதிரடி ஏற்றத்தில் காணப்படுது. இது மேற்கொண்டு நம்மளுக்கு ஒரு லட்சத்து இருபதாயிரத்துல இருந்து அதிகபட்சம் ஏற்றங்கிறப்போ சரிவுங்கிறப்போ ஒரு லட்சத்து பதினோராயிரம் பன்னெண்டாயிரம் வரை இருக்கு.